இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற வந்திருக்கிற தமிழ் சான்றோர்களுக்கு விருதளிக்கிற விழா. நாம் தாய்த்தமிழ் பள்ளி நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் அடிப்படையாக ஆதாரமாக தமிழை காத்து கொண்டிருக்கிற இந்த மேடையிலே இருக்கிற சான்றோர்கள் என்கிற செய்தியை வலியுறுத்தி தமிழக அரசு பலருக்கு சான்றளித்துக் கொண்டிருக்கிறது தமிழ் அறிஞர்கள் என்று. ஆனால் தமிழை காத்த இவர்களை கண்டுகொள்ளவில்லை என்கிற வருத்தத்தில் இந்த முயற்சியை நாங்கள் மேற்கொண்டோம். அந்த அடிப்படையில் முதல் விருதாக தமிழவேல் ஐயா அவர்களுக்கு இந்த விருது. அவர் பிறந்த பிறந்த ஊரில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் தமிழ் வழியில்தான் அங்கே குடமுழுக்கும் பூசைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த தமிழ்வேல் ஐயா. வயது முதிர்வின் காரணமாக அவர் வில்லை. அவருக்கான விருதை புலவர் ஆதி அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறார். துரைசாமி ஆசிரியர் அவர்கள் அவர்களுக்கான விருதை வழங்குகிறார். அடுத்து வித்யபிரியா கார்த்திக் குமார் அணியமாக இருக்க வேண்டுகிறோம். அடுத்த விருதாளர் ஆல்வின் காவே கிரி ஐயா அவர்கள். இவர் பெருஞ்சித்தரானின் வழியில் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர், தென்மொழி அன்பர். திருப்பூரிலே தமிழை காத்த காத்து கொண்டிருக்கிற தமிழுக்காக வேலை செய்கிற பல்வேறு பல்வேறு மனிதர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிற அவருக்கு முத்துசாமி ஐயா அவர்கள் விருதை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்து மேடைக்கு வர வேண்டியவர்கள் முருகவித்யா சுரேஷ்குமார் சுரேஷ் அவர்கள். அடுத்த விருது நீரணி பவளக்குன்றன் ஐயா அவர்கள். இவர் ஒரு முன்னாள் ஆசிரியர், சன்மார்க்க சங்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழை மட்டும் மக்களுக்காக அதை வளர்த்தெடுப்பதற்காக பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். நம் பள்ளி குழந்தைகளுக்கு புறநானூறு கற்றுத்தந்த மாபெரும் மனிதர் அவர். அவருக்கான விருதை மணியம் ராமசாமி ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். போதும்.
அடுத்து குணசுந்தரி ராமமூர்த்தி அவர்கள். அடுத்து சு முத்துசாமி ஐயா அவர்கள். நம் பள்ளியைப் போலவே பாண்டிய நகர் தாய்த்தமிழ் பள்ளியில் பாண்டிய நகரில் ஒரு thaithamizh palli நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு மருத்துவர். தன்னுடைய கல்லூரி காலங்களிலேயே தமிழை பற்றி பல்வேறு இதழ்களில் தமிழ் குறித்து எழுதியிருக்கிறார். அவருக்கான விருதை ஆனந்தகுமார் ஐயா அவர்களை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பக்கம் நிற்கிறாங்களா?
அடுத்த விருது மணியம் ராமசாமி ஐயா அவர்கள். அவர்கள் பேசும் போதே உங்களுக்கு சொன்னார்கள், அது ஆங்கிலம் அல்ல, ஆங்கிலத்தை பற்றி தமிழிலிருந்து பிறந்ததுதான் ஆங்கிலம் என்கிற ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிற அந்த மாமனிதருக்கு கே ஏ கே சீனிவாசன் ஐயா அவர்கள் விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்து ஞானசேகரன் பாக்கியா. அடுத்த விருது செண்பகம் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு. நாம் தமிழில் பேச மறுக்கிறோம், கலப்பட தமிழை பேசுகிறோம். ஆனால் அவருடைய மளிகை கடையில் செண்பகம் மக்கள் சந்தை என்று தமிழிலே பெயர் வைத்திருக்கிறார். அங்குள்ள எல்லா பெயர்களுக்கும் தமிழிலே பெயர் வைத்திருக்கிறார். தற்போது வண்ணை என்கிற பெயிண்ட் நிறுவனம் ஆரம்பித்திருக்கிறார். அந்த பெயிண்ட் நிறுவனத்தின் ஒரு பெயிண்டின் பெயர் அழகி. இப்படி வண்ணங்களுக்கே தமிழ் பெயர் வைத்திருக்கிற அவருக்கு தமிழ் சான்றோர் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவரை தேர்வு செய்தோம். அவருக்கான விருதை நாராயணசாமி ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். அடுத்து சிந்துஜா பாலசுப்ரமணியன். அடுத்த விருது அறிவரசு ஐயா அவர்கள். இவர் தொடக்க கால திராவிட கழக தோழர். அதற்கு பின்பாக வள்ளலாரை மக்களிடம் கொண்டு செல்லுகிற மாபெரும் பணியை செய்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு மு துரைசாமி ஆசிரியர் அவர்கள் விருதை வழங்குகிறார்கள். அடுத்தது ரவி சரண்யா.
அடுத்த விருது ஆ ராமசாமி ஐயா அவர்கள். அவர் எனது ஆசிரியர் என அவர் பேசும்போதே குறிப்பிட்டேன். அவருக்கான விருதை செண்பகம் சீனிவாசன் ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். அடுத்து ராதிகா கோகுல்ராஜ்.
அரசிந்தன் ஐயாவோட விருதை தமிழரசு திருமுருகாற்றுப்படை தமிழரசு வாங்கிக்குவார் சொல்லிடுங்க.
எனக்கு ஞாபகப்படுத்துங்க அப்புறம் சொல்லும்போது.
ஆ
அடுத்து சே திருமேனி. இவர் பெருஞ்சித்தனாரின் வழி நடப்பவர். முத்துக்குமார் ஐயாவை குருவாக ஏற்றுக்கொண்டவர். அவர் ஒரு நடத்துனர். பயணச்சீட்டை கேட்டு வாங்குங்கள், பயணச்சீட்டை கேட்டு வாங்குங்கள் என்று பயணிகளிடமெல்லாம் பண்பாக பேசியவர். அந்த மாமனிதருக்கு முத்துசாமி ஐயா அவர்கள் விருதை வழங்குகிறார்கள்.
அதாவது திருமொழி தமிழரசன் திருமுருகாற்றுப்படை தமிழரசு வாங்கிக்குவார். அரசிந்தன் ஐயா.
அடுத்து செந்தேவன் ஐயா அவர்கள். இவரும் பெருஞ்சித்தனாரின் மாணவர். நமது செந்தலை கைய கௌதமன் ஐயா அவர்களின் உறவினர். தமிழ் சார்ந்து பல்வேறு பணிகளை செய்திருக்கிற அவருக்கான விருதை துரைசாமி ஐயா அவர்கள் வழங்குகிறார்கள். சுகன்யா அமரன்பு சீக்கிரமா வாங்க. கோகுல் வரலீங்களா? வந்துட்டீங்களா? அடுத்த விருது ராஜேந்திரன் அவர்களுக்கான விருது. அவரும் உடல்நலக்குறைவால் வரவில்லை. அவருக்கு ஏங்க அவருக்கு பதிலாக யார் வாங்கிக்கிறாங்க? அவருக்கு பதிலாக தமிழரசன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். விரைந்து வர கேட்டுக்கொள்கிறோம். திவ்யா வெங்கடேசன் அவர்களை விரைந்து வர அன்போடு அழைக்கிறோம். புலவர் திருக்குமரன் அவர்களுக்கு அவர்களுக்கான விருதையும் அப்பாவு ஐயா அவர்களே வழங்குகிறார்கள்.
மகரிகா அவர்கள் அப்பாவு ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குகிறார்கள்.
ஒண்ணு மட்டும் இருக்குங்க நாராயணசாமி ஐயா.
இருங்க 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 இருங்க. அடுத்து நாராயணசாமி ஐயா அவருக்கும் விருது வழங்கப்படுகிறது. நாங்கள் அழைப்பிதழிலே அவர் பெயரை அச்சிடவில்லை, ஆனால் அது ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவு. அவரை தொடர்பு கொண்ட போது அவர் மருத்துவமனையிலே இருந்ததால் அவரை சரியாக எங்களால் தொடர்பு கொள்ள இயலவில்லை. ஆனாலும் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அவருக்கு விருது வழங்குவது என்று அவருக்கான விருதை நாங்கள் தயாரித்திருக்கிறோம். அந்த விருதை அப்பாவு ஐயா அவர்கள் நாராயணசாமி ஐயா அவர்களுக்கு வழங்குகிறார்கள். மகரிகாவின் சொல்லுகிறாங்க பிரபாகர் அவர்கள் அவர்களுக்கான நினைவு பரிசை வழங்குகிறார். நினைவு பரிசிற்கு நன்னயம் என்கிற தமிழ் ஆர்வலர்களால் தயாரிக்கப்பட்ட தமிழ் நாள்காட்டியும் நாட்குறிப்பும் பரிசாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கொண்டு அடுத்ததாக உங்களின் குழந்தைகளின் நிகழ்வு இந்த மேடையிலே அரங்கேற இருக்கிறது. என்னை பொறுத்தவரை தாய்த்தமிழ் பள்ளியை கட்டி காப்பதில் என்னுடைய உயிர் இருக்கிற வரை என் மனசாட்சிக்கு உட்பட்டு நான் பணியாற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாழ்த்தரங்கத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி.